மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூற்றம் 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும். பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி நன்றி. கும்பகோணம் குழந்தை வரம், கும்பகோணம் குழந்தை வரம் கேட்டு வந்தோம் வாடா. 3 முறை காலில் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு மல்லிகை என் மன்னன் மயங்க கண்ணாள டட்ட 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 டட்ட. உட்காருங்க. கடல் கடந்து என் பார்வை ஓடுத. வெளிநாட்டில் யாருடா இருக்கா?
தம்பி இருக்காப்ல,
அது யாரு தம்பி?
என் கூட பிறந்த தம்பி, என் பொண்ணு ஒய்ஃப்
இது யார் இந்த பொண்ணு? அப்படியா? உன் வீட்டுக்காரங்க இருக்கான்?
கொத்தனார் கொத்தனார்
அப்படியா? இந்த வெளிநாட்டில் இருக்கிறவன் என்னடா சொன்னான் உனக்கு? சரி, அவனை வைத்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும், தைரியமாக இருங்க. ஏன்னா அவன் பார்வை தான் எனக்கு ஓடி இருக்கு. அது ஏனென்று கேட்போம். அவன் மூலமாக நிறைய நல்வழிகளையும் உருவாக்கி தரேன். அவன் உள்ளம் கொஞ்சம் பக்குவப்பட்டுட்டா அந்த குடும்பமெல்லாம் ஒற்றுமையாயிருமா? உண்மையா இல்லையா?
வீடு கட்டி தரேன், ஓட்டு விட்டு மாடி வீட்டாக கட்டுறேன்னாப்புல நான் முடியாது.
அதான்டா, அவன் உள்ளம் கொஞ்சம் பக்குவப்பட்டுட்டா அந்த குடும்பமெல்லாம் ஒற்றுமையாயிரும், பக்குவமாயிரும். இப்போ உன் கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். திருமணம் முடித்து சில காலங்களாக குழந்தை வேணும் என்பதற்காக ஒரு ஏக்கமும், பல தெய்வங்களின் திருவடிகளை நோக்கி அம்மன் கோயிலில் கொண்டு போய் நிறைய வேண்டுதலையும் செஞ்சுட்டு வந்திருக்கியான், அப்படித்தானே? அதனால் உனக்கு குழந்தை வரம் கொடுக்கும்படி மேலே இருந்து கட்டளை ஆயிடுது. என்ன பிள்ளை கொடுக்கலான்னு கேட்டேன். கையில் பூ வச்சிருக்கலாம், பொம்பளை பிள்ளைய கொடுறா அப்படின்னு உத்தரவாயிடுது. கால் வந்துட்டு வா. என்னடா பேர் வைப்பீங்க பொம்பளை பிள்ளை பிறந்தா? என்ன பேர் வைப்பப்பா? நான் சொல்லணுமா? விசாலாட்சி அப்படின்னு ஒரு பேர் வை.
இந்த உலகத்துக்கெல்லாம் கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான சகல பலமும் பெற்றவள் விசாலாட்சி. அந்த திருநாமத்தை வச்சுக்கா, இந்த பொம்பளை பிள்ளை ஜனனமாயிரும், நல்லா இருக்கும். உன்னுடைய உடல்நிலைகளை கொஞ்சம் பார்த்தேன். உன்னுடைய இருதயம் சம்பந்தமான ஒரு சந்தேகமும் நுரையீரல் சம்பந்தமான ஒரு சந்தேகமும் அப்பப்போ லேசாக வந்து போகுது. உண்மையா? அதில் எந்த பாதிப்புகளும் வராதுன்னு மேலேருந்து உத்தரவாயிடுது. நீ தைரியமாக இருக்கலாம், ஆபத்தில்லை. இப்போதைக்கு நிறைய பணங்கள் வெளியிலையும் கொஞ்சம் கடன்களும் பட்டு கொஞ்சம் உள்ள உபாதைகள் இருக்குது. அதை நிறைவேற்றி உங்களை செம்மையாக வாழ வச்சு தந்தா போதுமில்ல. கால் வந்துட்டு வாங்க, நீ இருந்துக்கா. வாப்பா, வீட்டை உருவாக்கணும். அதை எப்படி உருவாக்கலாம்னு பார்த்தேன். மகாவிஷ்ணு கிருஷ்ணராக அவதாரம் செய்து பாண்டவர்களுக்கு இந்திரபிரசத்தை உருவாக்கினார். கண்ணை மூடிக்கிட்டு பார்த்த உடனே இப்படித்தான் இந்த வீடுகளெல்லாம் இருக்கும், இப்படி இந்த அரண்மனை இருக்கும்னு பார்த்தார். அதே போல் நான் கண்ணை மூடிக்கிட்டு பார்த்தேன். சிறிதளவுக்கு ஒரு அரண்மனையாக கட்டி பணங்கள்லாம் வேஸ்ட் ஆகாமல் அந்த இடத்துல வில்லங்கல்லாமல் உங்களுக்கு முடித்து வெற்றியாக்கி தந்தால் போதும்ல. இந்த ஜெயிச்சு தாரேன், நல்லா இருங்க. வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரிவில்லை, நல்லா இருங்க. கருப்பசாமி, மதுரை மாநகர், மதுரை. <laughs> மதுரை மதுரை யாரெல்லாம் வந்திருக்கியா? மதுரை கையில் கனி வச்சிருக்கிறியா? ஆ, உனக்கு உத்தரவு வரல. பிறகு
கனி கொடுக்காதவங்க கிடையாது. மாலை எலுமிச்சப்பழம் கொடுத்தவங்க மதுரை யாரெல்லாம் இருக்கீங்க வாங்க.
மனைவியை பற்றி கேட்க வந்தது யாரப்பா? என்ன ஆடு இப்போ என்ன நடந்துரும்? ஏன் பயப்படுத நீ இப்போ? நீங்கள் அங்கே தள்ளிடுங்க, அங்கே தள்ளிடவா.
தள்ளி நின்னுங்க மற்றவங்க.
நீங்கள் யார் உங்களுக்கு? அக்காய். என்னம்மா? ஆ, உட்காருக்கட, பயப்படுதியா? நீங்கள் அங்கே தள்ளி போய் நில்லுங்கம்மா முதல்ல. உங்களை யார் கூப்பிட்டா?
இப்போ இவங்களுக்கு நீங்கள் தள்ளி நின்னுங்க.
உட்காருங்க. என்ன என்ன சாமி வருது? ரொம்ப சிரமப்படுதீங்க. அப்பப்போ நைட்டில் தான் வந்துச்சு கச்சா புச்சா கச்சா புச்சா. ஒரு கோயில் குளத்துக்கு போக முடியாமல் குலைச்சிக்கிட்டு அழைச்சிக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கு. எங்கேயும் சொந்த பந்தங்கள்லாம் இது சாமியா பேயா பைத்தியமா அப்படின்னு கேட்டு உங்களை கேவலப்படுத்தி தலையுது. அப்படிதானே? அதெல்லாம் குணமாக்கி தந்துட்டா போதும்ல. நான் யார் தெரியுமா? நான் தான் ஆதிபரா சக்தி. என்னடா, நான் தான் காளி, நான் தான் நீலி. நீ கருப்பன் கோயிலுக்கு போற, என் அண்ணன் தான், நான் பார்த்துக்கிடுவேன், ஒன்றும் கிழிக்க முடியாது எல்லாம் சொன்னால. குடிச்சுக்கிட்டுமா கொஞ்சம்?
ஹோய் அச்சக்காய் வந்து உட்காருங்க. எல்லாரும் அங்கிட்டு போங்க, இவா மட்டும் இருக்கட்டும். சரி, கால் வந்துட்டுவாமா. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி ஒரு டீ குடிச்சுக்கிட்டேன். யாருக்கா நீ? நேரத்தை வேஸ்ட் ஆகக்கூடாதா? யார் நீங்கள்?
எனக்கு தெரியாது அவனுக்கு.
ஒன்றுமே தெரியாது எனக்கு, ஒன்றும் தெரியாது. நான் சும்மா உட்காந்துருக்கேங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. வீரகாளி கோயில் எங்கேயா இருக்குது?
எங்க இருக்கு?
பெரிய ஆயின்னு ஒரு தெய்வம் வருது, அது யார் யா? ஆ,
பெரியாயி பெரிய கருப்பன் தான் வராரு.
பெரிய கருப்புசாமி. அது உங்களுடைய வம்சவழி தெய்வம் பெரிய கருப்புசாமி. பெரிய ஆயின்னு ஒரு அம்மா வரா, புரியுதா? இது வந்து மனம் பற்றுதல். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் பேசிக்கிட்டு இருந்தோமே, அதை மாதிரி ஒரு பக்தியான ஒரு பற்றுணர்வு பெற்று வந்த ஒரு விஷயம். இதை நம்ம வந்து இப்போ வேணுமா வேண்டாமா? ஒரே வார்த்தை, வேணுமா வேண்டாமாக்கா? சபாஷ். ஒரு 4 பலமான பொம்பளை வாங்க, நீங்கள் அங்கிட்டு போங்க. ஒரு 4 பலமான பொம்பளை வாங்க. பிள்ளை இருக்காக்கா உனக்கு? வா, நீ வாக்கா, ஏக்கா வா, வா அம்மா வா, பராசக்தி இங்கே ஓடியா. சாமி குடுக்குன சாமி வருது, குடுறா கத்தியங்க. கனியாக இருக்கிறதுக்கு தப்பாக நினச்சிடாதீங்க. படுக்க போடுங்க, காலை பிடிச்சிக்கோங்க. இந்த ஒரு கையை காட்டுங்க.
கூப்பிடுமா கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, ஸ்ரீ ராமச்சந்திர புதல்வன் கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, மலை போல இருக்கும் கருப்பசாமிக்கு, மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
சாத்தியவங்க கொஞ்ச நேரம் விட்டுருங்க, நீங்கள்லாம் அங்கிட்டு போங்க, நான் கூப்பிடும்போது வாங்க. சாமி இருக்கான்னு கேட்டு வந்தது யாருப்பா? நீ இருக்கா? ஓயாம வராத, மதுரை மறுனா உடனே வந்துடுறதா?
மதுரையில் என்ன விஷயம் சொல்றாங்கன்னு
நான் சொல்கிறத நல்லா கவனமாக கேட்டுக்கிட்டு வாங்க. மனைவி எங்கடா இருக்கா? வா, கால் வந்துட்டு வா. உண்டா? அம்மா வீட்டில் இருக்கிறதால கல்யாணம் முடிச்சே நீ? அம்மா வீட்டில் இருக்கிறதுக்கா கல்யாணம் முடிச்சே? உன் வீட்டில் இருக்கிறதுக்கு தானே? என்ன காரணம் அங்கே போயிட்டா? நல்ல பையன். நீ எதுவும் தப்பு செஞ்சியா? என்னது? கால் வந்துட்டு வா. பழங்காலத்தில் சொல்லுவாங்க, மாமியா உடைச்சான்னா பொன் சட்டி, மருமக உடைச்சா மண்ணு சட்டின மாதிரி. அந்த மாதிரி நீ செய்யாத குற்றத்துக்கு ஒரு பெரிய கற்பனையை உருவாக்கி உங்களை இப்போ வந்து பாதிக்கப்பட வச்சு உன் பிரிவான நிலைமை நடக்கு. இப்போ அவளை ஐயா ஏன் இடையில பேசுகிறீங்க நீங்களா? அவளை கொண்டு வந்து சேர்த்துட்டா போதும்ல. அவன் மனசு மாறுமா மாறாதாங்கிற ஒரு சந்தேகம் உனக்கு. அவங்க வீட்டு பக்கம் போகும்போதெல்லாம் உனக்கு மரியாதை கொடுத்து உள்ளே உட்கார கூட வைக்கலை, உண்மையா இல்லையா? அதனால் அங்கே போய் நான் கூப்பிடவா அவள் வருவாளா? கருப்புசாமி நீ வர வச்சு தந்துருவியா? இதுதான் உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. இடையில நீங்கள் யாரும் பேசக்கூடாதுங்க. உன் மனசு சரியில்லை. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. வரலாம் வா, இங்கே வந்து உட்கார். கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம் என்னைய மட்டும் நினச்சிக்கா பார்ப்போம். கொடுத்துட்டேன். இந்த அப்படி வந்து சேருவா, குடும்பம் ஒற்றுமையாக வாழும். நல்லா இரு மகனே. இந்தா பணம் தட்டுப்பாடு நீங்குண்டா, நல்லா இரு. அன்னதானம் சாப்பிட்டு போ. உட்கார், கூப்பிட்றேன். கருப்பசாமி. ஆமாம், அதே மதுரை மாநகரியல்ல என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில் ஒரு குழப்பம் இருக்குது, அதை தீர்த்து தாங்கன்னு கேட்டு வந்தது.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏற்கனவே அந்த நீ குடியிருக்கும் மனைக்குள்ள கொஞ்சம் தீய சக்திகளை எல்லாம் செஞ்சு வேதனைக்குரிய நிகழ்வுகளையெல்லாம் ஆக்கி குடும்பம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அவைகளையெல்லாம் தீர்த்து தெளிவாகி வரக்கூடிய நேரத்தில் பொம்பளை பிள்ளை இப்போ உன் வீட்டில் உட்காந்துருக்கா, புருஷ வீட்டுக்கு போகலை. அது ஏன் அப்படி நடந்துச்சு, அவங்களுக்குள்ள என்ன நிகழ்வு அப்படின்னு எனக்கு தெரியணும் அப்படி என்பது உன்னுடைய கேள்வி. காலன்ட்டு வரலாம். நல்லா இருக்கு பாட்டு, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. மைக் அங்கிட்டு வைங்க. அவளுடைய மனசை நான் பார்த்தேன். வரவு செலவுகளெல்லாம் உன் மகாட்ட அவன் முழுசாக கொடுக்கல.
கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்தே கொடுக்கல.
அப்படி கொடுக்காத ஒரு காரணத்தை மனதில் வைத்து கொண்டு இவா அவன் மீது கொஞ்சம் அன்பு செலுத்துறதையும் மரியாதை கொடுக்கறதையும் உள் மனசுக்குள்ளே சரியாக நடந்துக்கிடலை. அப்படி நடந்துக்கிடாத ஒரு காரணத்தால் அவன் இவன் மேலே வெறுப்புற்று, நீ என் குடும்பத்துக்கு உகந்தவளாக இல்லை, என்னைக்குனாலும் உன்னை நான் தீர்த்து ஒதுக்கத்தான் போகிறேன், மீண்டும் மீண்டும் சமாதானமாகி நீ வந்துக்கிட்டு இருக்க, அதனால் நீ ஒன்று எனக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் நீ யாரோ நான் யாரோன்னு போகிறதுக்கு தயாருங்கிற முடிவில் அவன் வந்துட்டான். இதுதான் இப்போ எடுக்கப்பட்ட முடிவு. இதில் அவங்க குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு சம்மந்தமான பேச்சுவார்த்தையும் குழப்பமும் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. சரியா? இதை சரியாக்கி ரெண்டோருடைய மனதையும் ஒரு வழி பாதையில் போக வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க,
அவங்க சொல்றதெல்லாம் கடன் ரொம்ப இருக்கு, அதனால உனக்கு சம்பளம் நான் கொடுக்க மாட்டேன்.
கால் வந்துட்டு வரலாம். முடியுமா? அதுக்கு வழி கொடுக்கறத வச்சு அவள் சம்பாத்தியம் பண்ணி வாழறதுக்கு வழி வகுத்து தாரேன். ரெண்டு ஒன்று சேர்த்து தந்துடுறேன். நான் அப்படி வெற்றி உண்டு மகளே. செல்வாக்கா கருப்பசாமி. ஆமாம், பின்னால் அது உத்தரவு முடிஞ்சு போச்சுன்னா அவ்வளோதான். கருப்பசாமி, திருச்சி மாநகர், திருச்சி
மதுரை போய் உட்காந்துக்கோங்க. திருச்சி வாங்க, திருச்சி.
மதுரை போய் உட்காருங்க, அடுத்து கூப்பிடுவோம்.
இந்த சைடில் நீங்கள் வழியில் உட்காந்துருக்கீங்க, மாற்றி உட்காருங்க.
நான் போட்ட புள்ளி இருங்க இருங்க, இன்னும் நான் கூப்பிடலையே. திருச்சி யாருன்னு நான் கூப்பிடலை, திருச்சின்னு ஊரை தான் கூப்பிட்டுருக்கேன்.
திருச்சி நில்லுங்க.
திருச்சின்னு ஊரை தான் கூப்பிட்டுருக்கேன். நீங்கள் வாட்டு ஆள் ஆளுக்கு முந்திக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒழுங்கா சாமி முன்னால் நில்லுங்க.
சாமியை பார்த்து நில்லுங்க.
நீங்கள் வா செல்ல இங்கே உட்காரு, இவங்களை கொஞ்சம் வழிபடுத்து உட்காந்துங்க. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்?
அரோகரா.
என்னம்மா அவன் பிள்ளைக்கு? கால் வந்துட்டு வரலாம்.
பையன் யாராவது இந்த பசங்க.
கட்டி கொடுத்தாச்சா? உட்கார். என்ன படிச்சிருக்க? பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருக்கியா? அது விஷயமா ஏதோ பார்த்தியே, அது சரியான நல்லா இருக்குமா? உன் கூட ஒரு ஃப்ரெண்டு வருவதாக இருந்தால் அங்கே போய் வேலை பார்த்துக்கலாம் இல்லையா? அதானே உன்னுடைய எண்ணம். கால் வந்துட்டு வா.
குமார் அண்ணன் குரூப்.
குமார், எந்த குமார் வர சொல்லு.
பசங்க குரூப்.
அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு, நல்ல பாட்டு தெரியுமா? அது
சரி சாமி. என் பிள்ளை நல்லபடியாக காப்பாற்றி கொடு சாமி.
உடச்சி சொல்லவா மறைச்சி சொல்லவா?
உடச்சே சொல்லு சாமி.
என்னத்தை போய் உடச்சி சொல்ல? அவள் விரும்புகிற மாப்பிள்ளைக்கு நீ கட்டி வச்சிருந்தோம்னு சரின்னு சொன்னால் சரியாக இருக்குமா? சரியாக இருக்குமா? சரியாக தான் இருக்கும்.
சரி
ஆனால் அப்படி ஒரு முடிவை இப்போ எடுக்க வேண்டாம், சரியா?
சரி,
முதல்ல இவளுக்கு வேலை இந்தியாவில் இல்லை, வெளிநாட்டில் தான் இருக்குது. வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு தயாராமா நீ?
அனுப்ப ரெடியாக இருக்கிறேங்க
அனுப்ப ரெடியாக இருக்க அப்படியா? அது உனக்கு செஞ்சு தந்தால் போதுமா? எப்படி எல்லாத்துக்கும் டிமிக்கி கொடுத்துடலாம், எனக்கு கொடுக்க முடியாது தெரியுங்களா உனக்கு? யூடியூப்பில் பார்த்துருக்கியா? என்னை பற்றி பார்த்துருக்கியா? கால் வந்துட்டு வா. நீங்கள் இங்கேருந்து ஃபாரின் போகக்கூடிய முயற்சியை செய்யலாம். 1.75 மாதத்தில் உங்களுக்கு விசா கிடச்சிரும். ஒரு கம்பெனி இருக்குது. சுமார் வந்து 80,000 ரூபா சம்பளம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு தான் இப்போ இருக்குது. அதை மூலம் ஏற்றுக்கிடலாமா?
சரிங்க
சரி, ஏற்றுக்கிடலாம். அதுக்கு பிறகு கல்யாணத்தை பற்றி பேசுவோம். அவளே ஓப்பனாக உன்கிட்ட சொல்லுவாள்.
சரி
அப்படி சொல்லும்போது நீ மறுக்காமல் ஏற்றுக்கிட்டேன்னா அவள் வாழ்க்கை மலர்ச்சியாக இருக்கும். நீங்கள் மறுத்துக்கிட்டீங்கன்னா அவள் நல்ல சந்தோஷமாகி தான் உங்கள்கிட்ட வந்து சேருவாள். இதுதான் நடக்க போகிற விஷயம், புரியுதுங்களா? அதனால் செம்மையாக்கி தாரேன், கவலைப்பட வேண்டாம், தைரியமாக இரு. வேறு என்ன வேணுமாக்கா?
சாமி. இப்போ எல்லாம் வீடெல்லாம் எல்லாம் சொத்து சுகமெல்லாம் இழந்துட்டோம் சாமி. வாடகை வீட்டில் உட்காந்துருக்கோம். பிள்ளைய நம்பி தான் நாங்கள் இருக்கோம். எல்லாமே கடனாக இருக்கு சாமி.
செப்டம்பர் மாதத்தில் பணம் நிறைய வரும். கடனையும் தீர்த்தார, வீடு வாசலும் ஆகும், குடும்பமும் ஆயிரும். பக்கத்தில் வா, பக்கத்தில். நான் உன் பக்கத்தில் வர மாட்டேன், நீ தான் வரணும். இந்தா நல்லாரு, எண்ணம் நிறைவேறும். சந்தோஷமாக இருங்க. போயிட்டோம். அன்னதானம் சாப்பிட்டு போயிருங்க, அரைகுறையாக போயிடாங்க. அப்புறம் நானும் அரைகுறையாக தான் நிறைவேற்றுவேன், புரிஞ்சுக்கணும்.
இல்லை சாமி.
போங்க, அதில் நல்லாரு, போயிட்டு வா. பொட்டப்பே உள்ள கருப்பசாமி, அதே திருச்சி மாநகர். என் மகனுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா? என் மகனுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்டது யாரப்பா? பையன். என்னடா வேலை?
வெளிநாட்டு வேலை
கால் வந்துட்டு வா. நீ யாருடா?
ஆமாம் சித்தப்பா.
சித்தப்பாவா? ஏன் உங்கள் அண்ணன் எங்க?
அண்ணன் கால்
அப்படியாப்பா, சரி கால் வந்துட்டு வா. பார்த்தியா அண்ணன் தம்பி உறவு முறை எப்படி இருக்குடா? நல்லா இருக்குல்ல? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அப்படியா? ஏனுக்கு மாதிரி உட்காந்துருக்கிய, ஒழுங்காக வந்து உட்காரியா? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பேர் என்ன பேரு?
பிரசாத்.
அப்படியா? உங்கள் வீட்டில் இருக்கு, உங்கள் வீட்டு எல்லையிலிருந்து வடவால் சென்றால் ரோட்டை தட்டி வடக்கு போனால் ஒரு கம்மா இருக்க.
இருக்கு சார்.
அந்த கம்மா கரையில் முத்துக்கருப்புன்னு ஒரு சாமி இருக்காரு.
இருக்கு சார்.
அங்கே போய் நீங்கள் கும்பிடுவீங்களா? சும்மா போவோம் வருவோம், சல்யூட் அடித்த மாதிரி பார்த்து வருவோம், கும்பிட போக மாட்டோம். ஏழு கும்பிட முடியும் வீட்டில் போய் சொல்லுது, நீ கால் வந்துட்டு வா, நீ கும்பிடுவ, நீ தான் உனக்கு தான் வேலை வேணும், கும்பிட்றா காளி வாங்க. அதனால் நீ அப்படியா கருப்பசாமி இந்த பாஸ்போர்ட் சம்மந்தமாக முயற்சி செய்து ஒரு இடத்துல ஏற்கனவே பார்த்து அங்கேருந்து விசா நமக்கு சரியாக கிடைக்காம நம்ம நினச்ச வேலையும் கிடைக்காம சும்மா முயற்சி பண்ணி பணமும் நாளும் பொழுதும் வேஸ்ட்டாக போச்சு. இதுக்கு அடுத்து எடுத்திருக்க முயற்சி ஜெயிக்குமா ஜெயிக்காதா? கருப்பசாமி எங்களுக்கு முடிச்சு தரணுங்கிறதா இப்போ உன்னுடைய கேள்வி. அதை முடிச்சு தந்துருதேன்டா. ஒரு பொம்பளை உனக்கு பதில் சொன்னா தானடா நீ போக முடியும். ஆமாம், அதனால் அந்த பதிலை வர வைக்கிறேன், உனக்கு விசாவை வர வச்சிருந்தேன். வேலையை வாங்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா, பக்கத்தில் வரலாம். பயப்படுதையே தவிர என்னென்னு உள்ள மாற நினைக்கிற நீ. கருப்பசாமிக்கு இந்தா வெற்றியாக நடக்கும், ஜெயிச்சுக்கோ. இந்தாப்பா உனக்கு என்னடா வேணும் வேற?
நீங்கள் என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிப்பேன்.
நல்ல மகன் கருப்பசாமி. இந்தா உன் கடனெல்லாம் தீர்த்து தாரேன், பணம் அள்ளி தாரேன். நல்லா இருடா, செல்வாக்காரு ஐஸ்வர்யமாக இரு மகனே, சந்தோஷமா சாப்பிட்டு போங்க. கருப்பசாமி. ஆமாம், அப்படியா? கேட்டு பார்ப்போம். உடல்நிலையா? திருச்சி மாநகர் உடல்நிலை சரியில்லாமல் வேதனைப்பட்டு வந்தது யாரப்பா? யாருக்கு என்னையா செய்தே? மனைவி. எங்கே இருக்கு அந்த அம்மா? வீட்டில் இருக்கு. கால் வந்துட்டு வாங்க. என்னையா எந்திக்க வச்சிடலாமா? சரியாயிருமா? கால் வந்துட்டு வரலாம். இடுப்பு அடிக்கடி வலிக்குது. பாட்டுலாம் நினச்சியே இல்லை. காரணம் உன் ஒய்ஃபை போய் பார்த்தேன், மனைவியை எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு உடல் வேதனையும் இடுப்பெலும்பு நகட்டலும் வேதனையுமா இருக்குது. உயிருக்கு ஏதோ ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயத்தில் தான் என்னை பார்க்க வந்திருக்கேன். சாகாமல் காப்பாற்றி சந்தோஷமாக வர வச்சா போதும்ல, கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமி கோடாயங்காரனை போய் கேட்டால் என்னமோ செய்வன செய்வனை வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா? வைக்கலை, அது பொய். இது கிரகங்களாலான இயற்கையின் பீதி. காப்பாற்றி தந்துடுறேன், சந்தோஷமா இருக்கும். வேற என்னப்பா வேணும்?
வீடு ஆரம்பிக்க காசு பணம் இல்லாமல் இருக்குது. ஆஸ்பத்திரி.
காசும் தந்தாச்சு, பழமும் தந்தாச்சு. அவளை எதிர்த்து வர வைக்கிறேன், வைகாசியில் வீட்டை உருவாக்குறேன். போ, சாப்பிட்டு வா. கருப்பசாமி ஐயாவுக்கு கோர்ட்டில் கேஸு திருச்சியில் யாருக்குப்பா? என்ன கேஸு? வாயாங்க. இல்லை ரொம்ப கவனமாக பார்க்க. என்ன வழக்கு?
என்னுடைய மூத்த சகோதரியோட பிஎஃப் காசை வாங்க விடாம கூட பிறந்த அண்ணனும் சின்ன காலமே வழக்கு தொடுத்திருக்காங்க.
காலில் வந்துட்டு வரலாம். அந்த வழக்கு ஃபெயிலியர் ஆயிரும். சொத்து சம்பந்தமான வார்த்தைகளும் வேதனைகளும் அடிக்கடி அடிக்கடி நிகழ்கிறது.
ஆமாம்.
அதில் உன்னுடைய சகோதரனுக்கு நல்ல மனசு இல்லாதவன், அவன் உன்னையும் கூட போட்டு தள்ளலாம்னு சொல்லி எண்ணங்களும் சூழ்நிலைகளும் இருந்துச்சு.
ஆமாம்.
அதில் நீ தப்பித்து கொஞ்சம் நல்வழிகளை பெற்று இறைவனால் நீ காக்கப்பட்டாய்.
சரிங்க.
இப்போதைக்கு உன் வீட்டில் நோய் புண்ணிகளும் ஆபத்துகளும் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
அதுக்கெல்லாம் காரணம் அவன்தான் அப்படின்னு சொன்னால் நீ சண்டைக்கு போயிடுவ.
சரி.
அதனால் அவன் இல்லை, ஆனால் உனக்கு நான் காப்பாற்றி தந்துடுவேன், நீ கெட்டிக்காரன். கால் வந்துட்டுவான். அப்பா நீ பொல்லாத குய்முவா. உன் முன்னாடி வாயவும் கொஞ்சம் அடக்குனா நல்லா இருக்கும்.
சரிங்க.
தப்பா சொல்லணும்னு நினைக்கிறியா ஏதோ?
இல்லைங்க.
அதான் நான் பார்த்தேன். அவன் வாயவும் அடக்கணும், மூத்தவன் சம்சாரத்துடைய செயலையும் அடக்கணும். புரியுதா? ஒரு இடத்துல ஒரு எல்லை சம்பந்தமான ஒரு மனக்குழப்பமும் பிரச்சனையும் அங்கே கிடக்கு.
சரிங்க.
அதில் மாற்றி தந்துடுறேன், இந்த வழக்கை மீட்டி தந்துடுறேன்.
சரிங்க.
வேற என்னப்பா வேணும்?
வருமானம், வாழ்க்கையில் வளர்ச்சி, உள்நாட்டில் வேலையா வெளிநாட்டில் வேலையா, பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்க படிக்கிறாங்க.
இந்தா வெளிநாட்டில் இன்னும் ஒரு சான்ஸு தாரேன்.
சரிங்க.
ஒரு பிள்ளையை படிக்க வச்சு அரசாங்க உத்தியோகம் தாரேன்.
சரிங்க.
இந்தா வெற்றி ஆயிக்கா, நல்லா இரு. இந்தா மகனே, கள்ளமில்லாத மனிதனே என்று உயர்ந்திருப்பாய். இப்படி.
நன்றி.